நித்ரா பயனாளர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று 2025ஆம் வருடம் ஏப்ரல் மாதம் 15ஆம் தேதி, விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 2ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. யாரை வழிபடலாம்? முருகரை வழிபட எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கும். இன்று யாருக்கெல்லாம் எதிர்பார்த்த காரியம் கைகூடும் பார்க்கலாம் வாங்க. மேச ராசி அன்பர்களே, மனதில் இனம் புரியாத குழப்பம் தோன்றும். முயற்சியில் எதிர்பாராத சில மாற்றங்கள் ஏற்படும். பொருளாதாரம் சார்ந்த நெருக்கடியால் சங்கடம் அதிகரிக்கும். உடன் இருப்பவர்களால் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். ரிஷப ராசி அன்பர்களே, மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். நேர்மறையான சிந்தனைகள் அதிகரிக்கும். சகோதரர்களின் வழியில் உதவி கிடைக்கும். மிதுன ராசி அன்பர்களே, வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்வது நல்லது. எதிர்ப்புகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். நெருக்கடியான சில பிரச்சனைகள் குறையும். கடகராசி அன்பர்களே, மனதளவில் சில குழப்பங்கள் தோன்றி மறையும். நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். சிற்றின்ப செயல்பாடுகளில் ஆர்வம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் சில தடைகள் ஏற்பட்டு நீங்கும். சிம்ம ராசி அன்பர்களே, பொருளாதார ரீதியாக நெருக்கடிகள் குறையும். சுபகாரியம் தொடர்பான செயல்களில் தாமதம் உண்டாகும். வாகன பராமரிப்பு தொடர்பான விரயம் உண்டாகும். உறவினர்களின் உதவியால் பிரச்சனைகள் ஓரளவு குறையும். கன்னிராசி அன்பர்களே, வியாபாரத்தில் புதிய பாதைகள் புலப்படும். எதிர்ப்புகளை வெற்றி கொள்ளும் சாமர்த்தியம் ஏற்படும். எதிர்பாராத வரவு வந்து சேரும். மனதில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். துலாம் ராசி அன்பர்களே, எதிர்பாராத சில உதவிகள் சாதகமாகும். புதிய பொருட்சேர்க்கை உண்டாகும். நண்பர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது.
விருச்சிக ராசி அன்பர்களே, எதிர்பார்த்த சில காரியங்கள் தள்ளி போகும். திடீர் பயணம் உண்டாகும். எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு முன்பு யோசித்து மேற்கொள்வது நன்மையை தரும். கவனக்குறைவால் பணிகளில் தடுமாற்றம் ஏற்படும். தனுசு ராசி அன்பர்களே, மனதில் தேவையற்ற குழப்பம் உண்டாகும். திடீர் பயணம் மூலம் ஒருவிதமான சோர்வு ஏற்படும். நினைத்த பணிகளில் அலைச்சல் அதிகரிக்கும். எதிர்ப்புகளை சமாளிப்பதற்கான மனப்பக்குவம் உண்டாகும். மகர ராசி அன்பர்களே, சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். பிற இன மக்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். எதிர்பார்த்த வரவுகள் வந்து சேரும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். கும்பராசி அன்பர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். ஆலயம் சார்ந்த திருப்பணிகளில் ஆர்வம் ஏற்படும். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். சட்டத்துறையில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். மீனராசி அன்பர்களே, நினைத்த சில பணிகள் நிறைவேறுவதில் காலதாமதம் உண்டாகும். சிந்தனையின் போக்கில் மாற்றங்கள் ஏற்படும். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் பொறுப்பு அதிகரிக்கும். உடல் நிலையில் ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாகும்.